Welcome to Tamil Mazhai Saral.
புத்தகம் இதழ் விரிக்கையில் திறக்கின்றன அறிவின் கதவுகள். உடலாக ஏடுகள், உயிராக வாழ்கிறது வாசிப்பு. மூளையிலிருந்து பிறக்கும் சிந்தனை குழந்தைகளின் தேச புத்தகம் ஆகும். உலகை சுருட்டி உள்ளங்கையில் கொடுத்து அறிவுப்பால் ஊட்டும் மற்றொரு தாய் புத்தகம் ஆகும். விழிகளை கவரும் அறிவின் சோலைவனம் புத்தகம். புத்தகமே உன்னில் விழுந்த விழிகள் சுடர் விடுகின்றன. புத்தகமே உன்னில் விழுந்த விழிகள் சுடர் விடுகின்றன. உன்னை சுவாசிக்கிறேன், நீ என்னுள் மணக்கிறாய். உன்னை சுவாசிக்கிறேன், நீ என்னுள் மணக்கிறாய். என்னுள் விதையாக விழுந்து விருட்சமாக உருவெடுக்கிறாய். உன் கூர்மையில் சுடர் விடுகிறது புரட்சி என்னும் தீபம். உன் கூர்மையில் சுடர் விடுகிறது புரட்சி என்னும் தீபம். அறிவின் பல அகல் விளக்குகளை படித்து முடித்த பின் என்னுள் திறக்கிறது மீண்டும் அதே.
அதே புத்தகம்.
இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து காண Tamil Mazhai Saral சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.